Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, காலம் கலிகாலம். பொறுப்பில்லாமல் இருக்கிற மருமகளை பற்றி இந்த மாமனார் ரொம்பவே கவலைப்படுறாரு. என்னைக்கு தான் இந்த மருமக மனசு மாறுமோன்னு ரொம்பவே எதிர்பார்க்குறாரு. கேட்போமா? காலம் கலிகாலம், நீ சாதாரணமாக இருக்க வேண்டியது தானே என்று கேட்டார் நாராயணன். தான் கேட்டது அந்த பெண்ணுக்கு, அதாவது தன் மருமகளுக்கு புரிந்திருக்கும் என்று தோன்றவில்லை இவருக்கு. சாதாரணமா என்றால் எப்படி சொல்வது? யதார்த்தமா என்று சொல்லலாமா? அப்படி சொன்னால் பிறகு அந்த வார்த்தையை விளக்கியாக வேண்டி வரும். எளிமையா என்று சொல்லலாமா? அப்படி சொன்னால் நான் ஒன்றும் படோடமா ரிச்சா இல்லையே என்று சொல்ல வாய்ப்பிருக்கு. சாதாரணமா என்று சாதாரணமாய் சொல்லிவிட்டு இப்போது இவர் தடுமாறி கொண்டிருந்தார். அப்படின்னா நினைத்தது போலவே கேட்டது அது. கொஞ்சம் யோசித்தவர் பிறகு இப்படி சொன்னார். உன் வீடு போல, உன்னோட வீட்டில் நீ எப்படி இருப்பியோ அது போல இங்கேயும் இருக்கலாமென்னு சொல்ல வந்தேன் என்றார். எங்க வீட்டில் நான் இருந்தது போல எங்கேயும் வராது. அந்த சந்தோஷம் வேற எங்கேயும் கிடைக்காது. அதுக்கு ஈடே கிடையாதுப்பா. சொல்லும் போதே முகம் மலர்ந்தது மாலாவுக்கு. நல்ல வேளை அப்பா என்றாவது சொல்ல வந்திருக்கிறதே நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டார் நாராயணன். இப்படி சொல்லுகிறோமே என்கிற எண்ணம் இல்லை, சொல்வது சரியா என்ற நிதானமும் இல்லை. இதை சொல்லலாமா வேண்டாமா என்கிற யோசனையும் இல்லை. சொல்லியாகிவிட்டது, அதற்காகத்தான் நிதானத்தை இழக்கலாமா? அப்புறம் அந்த பெண்ணுக்கும் வயசாகி முதிர்ந்த தனக்கும் என்னதான் வித்தியாசம்? சூழலை இறுக்கமாக்கிக் கொள்ள நாராயணன் விரும்பவில்லை. பிறகு அடுத்தடுத்த பேச்சு சண்டை என்று வளர்ந்துவிடும் வாய்ப்புண்டு. நிதானித்தார். கண்டிப்பா உங்க வீட்டில் நீ இருந்த மாதிரி நிச்சயமா வேற எங்கேயும் இருக்க முடியாது. அது யாருக்குமே சாத்தியமில்லை. அவங்கவுங்க பிறந்த வீடுனா அதுதானே பெருசு எல்லாருக்கும். அரவணைத்தே பேசுவதாக எண்ணி இப்படி கூறினார். எல்லாருக்கும் பெருசோ இல்லையோ, எனக்கு பெருசு. இதென்ன சமாதான பேச்சா என்ன என்று தோன்றியது நாராயணனுக்கு. உணரப்பட வேண்டியவர்களை வார்த்தைகளில் வடிக்கும்போது அதில்தான் எத்தனை செயற்கைத்தன்மை வந்து ஒட்டி கொள்கிறது. அதான் தெரியுதே அடிக்கடி அங்க ஓடுறது. சொல்லவில்லை நினைத்து கொண்டார். நான் சொல்ல வந்தது அதில்லடா கண்ணு. உங்க வீட்டில் நீ இருந்த மாதிரியே இந்த புகுந்த வீட்லையும் சுதந்திரமா சந்தோஷமா இருக்கலாம், இயங்கலாம். உன்னை யாரும் எதுவும் சொல்ல போறதில்லைன்னு சொல்ல வந்தேன். இனிமே இதுதானே உன் வீடு, நீதான் எங்களுக்கு, நாங்க தான் உனக்கு. எல்லாம் நிறைவா இருக்கு, எதுக்கும் குறைப்பட்டுக்க எதுவும் இல்லை. சந்தோஷமா இருந்துட்டு போவோமே, எதுக்கு அனாவசியமா நேரத்தையும் பொழுதையும் கெடுத்துக்கணும்? அதைத்தான் சொல்ல வந்தேன். பூடகமாக சுருக்கமாக சொல்லி தீர்த்து விட்டோமோ என்றே தோன்றியது நாராயணனுக்கு. இதையெல்லாம் அவன் சொல்ல வேண்டியது. தன் பிள்ளை குணசீலன், அவன் அவளிடம் பயப்படுகிறானோ என்று தோன்றிக் கொண்டே இருக்கிறது. எதற்காக பயப்பட வேண்டும்? சாதாரண நடுநிலையான வீட்டு பெண் தானே, பணக்கார குடும்பம் இல்லையே. நடுத்தர குடும்பத்தை பெண் நடுத்தரமா இல்லாமல் குதிக்கிறாள் என்று நினைத்து விட்டானோ?
பயப்படுகிறான் என்பதை விட பேசுவதையே தவிர்க்கிறான் என்பதே சரி. அவ அவ்வளவுதான்ப்பா. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெளியில போகணும், சந்தோஷமா ஊர் சுத்தணும், ஹோட்டல்ல திங்கணும், இஷ்டப்பட்ட பொருட்களை வாங்கணும், ஜாலியா இருக்கணும், மொபைல்ல சினிமா பார்க்கணும், ரிலீஸ் படங்களை தியேட்டர்ல போய் பார்த்தாகணும், இப்படியே பொழுதை கழிக்கணும். அவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். வேற ஒன்றும் பெரிய நாலேஜ் எல்லாம் இருக்கிறதா தெரியல. அவள் ஐடி ஆஃபீஸில் அவளோட ப்ராஜெக்ட் ஒர்க் பற்றியே டீப் நாலேஜ் இல்லை. நிறைய திட்டு வாங்குறா போல இருக்கு. வேற ஜென்ரல் நாலேஜ், உலக நடப்பு, ஆட்சி, அரசியல்னு எதுவுமே தெரியாது அவளுக்கு. நியூஸ் பேப்பரை பேருக்காவது புரட்டினாதானே. அதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பழக்கப்படுத்தி இருக்கணும், அப்பதான் வரும். இருக்கட்டுமேப்பா, அதனால் என்ன? அவ ஐடி ஆஃபீஸ் வேலைகளை சமாளிக்க வேண்டியது அவ பொறுப்பு. அதை பற்றி நாம ஏன் கவலைப்படணும்? அப்படி இல்லைப்பா, அவ என்னை போட்டு அனத்தரா. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கச்ச என்னை சதா சந்தேகம் கேட்டானா நான் என் வேலையை பார்க்க வேண்டாமா? இனிமே அவ வீட்டில இருந்து வேலை செய்கையில நான் ஆஃபீஸ் தப்பிச்சு போயிடணும்னு இருக்கேன். என் தலைவலியே பெரிய தலைவலி. பாதி இவ டியூட்டியை நானே பார்க்க வேண்டியிருக்கும் போலிருக்கு. அப்புறம் நான் பைத்தியம் பிடிச்சு அலைய வேண்டியதுதான். இது இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் படுக்கையில விழுந்துடுவேன்பா, அது மட்டும் நிச்சயம். எல்லாம் போக போக சரியாய் போகும்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணிக்காத. பையனை சமணப்படுத்த ஆறுதலாய் சொன்னார் நாராயணன். ஒரு பக்கம் அவன் பழியாய் ஆபீஸ் வேலையே கெதியாய் கிடப்பதை பார்க்கும்போது அவருக்கே வயிற்றை கலக்கியது. இத்தனை மணி நேர வேலை என்று கணக்கே கிடையாதா? நாள் பூராவுமா பார்த்துட்டே இருக்கணும்? ஆபீஸ் போய் பார்த்தாச்சு, அப்புறம் என்ன வீட்டுக்கு வந்த பின்னம் அந்த கம்ப்யூட்டரை மூடி தொலையாம சதா அதையே நோண்டிக்கிட்டே இருக்கணுமா? எவனாவது ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பான், பதில் சொல்லிட்டே இருக்கணுமா? இந்தியாவில் இது தூங்குற நேரம், அவங்களுக்கு தெரியாதா? அதான் 12 மணி வரை பார்த்தாச்சே, இன்னும் என்ன 1 2ன்னு? மரவட்டையாய் மகன் சுருண்டு கிடப்பதை பார்க்கையில் இவருக்கு வயிறு எரிந்தது. எவ்வளவோ சொன்னார் குணசீலனுக்கு. Central government job, bank, group 2 service, group 3 service என்று முயற்சி செய்து போய்விடு, இந்த ஐடி ஃபீல்டுக்குள்ள நுழையாத, நாளைக்கு இது என்னவாகும்னு யாராலையும் சொல்ல முடியாது என்று ஞான திருஷ்டியாய் எடுத்துரைத்தார். காதிலேயே வாங்கவில்லையே பயல். இதோ இன்று ஏஐ வந்து பயமுறுத்துகிறது. 10 பேர் வேலை பார்த்த இடத்தில் 3 பேர் போதும் என்கிறார்கள். என்ன கதி ஆகுமோ? வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள் கலங்கிக் கொண்டுதான் இருந்தார் நாராயணன். இவன் என்னடாவென்றால் வீட்டிலேயே நிம்மதி இல்லாமல் கிடக்கிறானே, மத்தளத்துக்கு எல்லா பக்கமும் இடி என்றால் இறைவா, இதையெல்லாம் பார்க்கறதுக்கா நான் உசுரோட இருக்கணும்? என்னை கொண்டு போயிடேன். மானசீகமாய் கடவுளிடம் அவர் வேண்டாத நேரம் இல்லை. வயசான காலத்தில் என்ன மனசுமை இது? அதாச்சும் பரவாயில்லப்பா, ஒவ்வொரு சனி ஞாயிறும் ஊர் சுத்தணும்னா என்ன அர்த்தம்? அம்மா தான் பக்குவமா சமைக்கிறாள்ல.
வீட்டு வேலைகளில் உதவி செய்ய வேண்டாம், செய்து போடுறத கமுக்கமாக சாப்பிடலாம்ல, மாட்டாளாம். ஃபோன் பண்ணி சாப்பாடும் டிஃபனும் வரவழைச்சு தான் சாப்பிடுவாளாம், அதுதான் பிடிக்குமாம். அவன் எந்த எண்ணெயில் பண்ணினானோ, எப்போ பண்ணினானோ, பழசை சுட வச்சு கொண்டாந்தானோ இல்லை புதுசோ எதுவுமே தெரியாதே. வயிற்றுக்கு ஒத்துக்காததையெல்லாம் வாங்கி நிரப்பு வேணாம், குப்பை தொட்டியா வயிறு, பணமும் அதிகம், உடம்புக்கும் கெடுதி. எதுக்கு அனாவசியமாக காசை விரயம் பண்ணணும்? தேவைக்கு செலவு பண்ணலாம், விரயம் பண்ணலாமா? எது சொன்னாலும் கேட்கறதில்லப்பா. தீவிரமா முடியாது அது இதுன்னு சொன்னோம்னா உடனே முகத்தை தூக்கி வச்சுட்டு மூலையில போய் முடங்கிக்கிறா, அழ ஆரம்பிக்கிறா. அவ சொல்றதுக்கு மறுப்பு சொன்னாலே பிடிக்கலப்பா. உரிஸ்டீரியா பேஷண்டா நாள் பூராவும் உமனா மூஞ்சியா வெறி பிடிச்சவ மாதிரி உட்கார்ந்துருக்கிறதுக்கு சகிக்க முடியலப்பா. கல்யாணமே பண்ணியிருக்க வேண்டாம் போலிருக்கு. நீ தான் சொன்ன இன்னும் சிலது பார்ப்போம் அப்புறம் முடிவு பண்ணுவோம்னு. நான் தான் உன்னை அவசரப்படுத்திட்டேன். இப்பயே போய் சம்மதம் சொல்லிட்டு வான்னு இப்பதான் என் புத்திக்கே உரைக்குது. மனசுக்குள் அழ ஆரம்பித்திருக்கிறார் நாராயணன். வெளியில் சொல்ல முடியாமல் தவித்தார். பையனை சமாதானப்படுத்துவதா அல்லது அந்த பெண்ணுக்கு அறிவுரை கூறுவதா? காலையில் 11 மணிக்கு படுக்கையை விட்டு எழுந்தால் அதுவே இவருக்கு பிடிக்கவில்லை. கண்டு கொண்டு எதையும் பார்க்க வேண்டாம் என்று அரையே கதியாக கிடந்தார். 2ஆம் வகுப்பு படிக்கும் பையனை 6 மணிக்கே எழுப்பி பல் தேய்த்து குளிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டு ஷூ மாட்டி சாப்பாடு கொடுத்து 8 மணிக்கு வந்து நிற்கும் ஆட்டோவில் ஏற்றி அனுப்புவது வரை எத்தனை டென்ஷன். பாதி வேலையை இவர் வாங்கி கொண்டார். நான் கொடுக்கிறேன் டிப்பன், என்கிட்ட விட்டுடு, யூனிஃபார்ம் போட்டு விடுறேன் என்று பகிர்ந்து கொண்டார். தலைக்கு எண்ணெய் தேய்த்து சீவி பொட்டிட்டு தயார் பண்ணி கீழே கொண்டு போய் நிறுத்தி ஆட்டோவில் ஏற்றி விடுவது வரை தனது வேலை என்று மேற்கொண்டு செய்யலானார். அந்தந்த நாடில் விடியல் என்பதே பிரம்ம பிரயத்தனமாய் இருந்தால் தான் பெற்ற பிள்ளைக்கே எதுவும் செய்யாமல் இப்படி அடிச்சு போட்டது போல் அயர்ந்து தூங்கினால் வீட்டில் நடக்கும் வேலைகளின் சத்தம் கூடவா ஆளை எழுப்பாது? ஒரு பிள்ளை பிறந்த பின்னும் பழையபடியே இருந்தால் இறைவா ஏன் இந்த சோதனை, இது என்று சரியாகும், சரியாகுமா அல்லது இப்படியேதான் தொடருமா? யோசித்து யோசித்து ஒன்றும் தோன்றாமல் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தார் நாராயணன். அனாவசியத்திற்கு வீட்டில் ஏன் சண்டை? அது அவருக்கு பிடிக்கவில்லை. மீனாட்சியைப் போல் தானும் இயன்றவரை வீட்டு வேலைகளை இன்னும் அதிகமாக கையில் எடுத்துக்கொண்டு செய்து சமாளிப்பது என்கிற இறுதியை எட்டினார். அந்த பெண்ணாய் உணர்ந்து என்று களத்திற்குள் வருகிறதோ அதுவரை பொறுத்திருப்பது என்று முடிவு செய்து கொண்டார். காலம் எல்லாவற்றையும் மாற்றி போடாமலா போகும் என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டார். எதையும் பொருட்படுத்தாமல் மீனாட்சி மட்டும் தன் வேலையே கதியாக கிடக்கிறாளே, அர்ப்பணிப்பு, அவளை மாதிரியே தானும் இருந்துவிட வேண்டியதுதான். எதற்கு பொறுமை கொண்டே கிடக்க வேண்டும்? தீர்வு என்று கிடைக்கிறதோ கிடைக்கட்டும். காலம் கனியாமலா போகும். அப்போது அந்த போன் மணி ஒலித்தது. போய் எடுத்தார். எதிர் வரிசையில் மணிவாசகன் தான் பேசினார். சம்மந்தி என்ன சொல்ல போகிறாரோ, ஏது நடக்கப் போகிறதோ என்றிருந்தது இவருக்கு. இந்த பெண் ஏதேனும் புகார் கொடுத்திருக்குமோ, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, புறப்பட்டு வரேன் என்று அப்பா அம்மாவை விரட்டி இருக்குமோ?
சம்மந்தி நல்லா இருக்கீங்களா? பேசவில்லையே. அழுத்தமாய் வந்தது வார்த்தைகள். எங்க பேசுறதுக்கு நேரம்? அதான் காலில் சக்கரத்தை கட்டிட்ட மாதிரி வீட்டு வேலைகள் மென்னிய பிடுங்குதே, மூச்சு விட முடியல. நேரடியாக எதையும் சொல்ல வாய் வராமல் யதார்த்தமான பதிலை சொன்னார் நாராயணன். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் பக்குவமா சொல்லி அனுப்புறேன். பொறுப்பா நடந்துக்குவா என் பொண்ணு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும். என்ன சொல்றீங்க? புரியல. புரியாத மாதிரியே கேட்டார் நாராயணன். ஒரு வாரத்துக்கு மாலாவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க, எல்லாம் சரியா போயிடும். திரும்பி வர்றபோது பாருங்க. அப்படியா? சரி சொல்றேன், தயங்கியவாறே கூறினார் நாராயணன். எதிர் திசையில் போன் வைக்கப்பட்டது. அறையை விட்டு வெளியே வந்தார் நாராயணன். வாசலில் ஆட்டோ சத்தம். அதுக்குள்ளேயும் புக் பண்ணியாச்சா நினைப்பதற்குள், அப்பா அம்மா நான் போயிட்டு வரேன். ஒரு வாரத்துக்கு அங்க வர சொல்லியிருக்கா அப்பா, அவர்கிட்ட போன்லேயே சொல்லிட்டேன் கூறியவாறே கையில் பேக்குடன் மாலா கிளம்பியதை வாயெடுத்து பார்த்து கொண்டு நின்றார் நாராயணனும் மீனாட்சியும். இருவருக்கும் மனசு விச்ராந்தியாய் உணர்ந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்து மருமகளை ஏதாவது சொன்னாலும் தப்பா இருக்கு, சொல்லலைனாலும் தப்பா இருக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்குமே மருமக நடந்துக்கிறது சரியில்லை, ஏதாவது சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொன்னால் சண்டை வருமோன்னு வாயை மூடிக்கிட்டு இவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்காங்க. அதே தான் கணவருக்கும், மனைவி பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, அவள் பொறுப்பாக இல்லைங்கிறது தெரியுது, ஆனால் வாயை திறந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் இப்போ வீட்டுக்கு வர்ற மருமகங்களில் பாதி பேர் இப்படி தான் இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் வயசாகும்போது அவங்களுக்கும் பொறுப்புகள் வரதானே செய்யும். அதை நம்பி தான் இந்த மாமனாரும் மாமியாரும் இருக்காங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.